அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. இந்த நாள் முழுவதும் கர்த்தர் உங்களை அற்புதமாய் நடத்த உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். ஒரு அருமையான வேத பகுதியை நான் வாசிக்கிறேன். நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் ஒன்பதாவது பத்தாவது வசனத்தை நாம் வாசிக்கும் போது, நான் விடியற்காலத்து செட்டைகளை எடுத்து சமுத்திரத்தின் கடையாந்திரங்களிலே போய் தங்கினாலும் அங்கேயும் உமது கை என்னை நடத்தும், உமது வலது கரம் என்னை பிடிக்கும். தாவீதுக்குள் இருந்த இந்த ஆழமான விசுவாசத்தை வாசிக்கும் போது நமக்குள்ள எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறது. நான் வானத்துக்கு ஏறினாலும் பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் சமுத்திரத்தின் கடையாந்தரங்களிலே போய் தங்கினாலும் அங்கேயும் உமது கை என்னை நடத்தும், உமது வலது கரம் என்னை பிடிக்கும். என் அன்பு சகோதரா சகோதரி, தாவீதுக்குள்ள இப்படிப்பட்ட விசுவாசம் இருந்ததினால்தான் கர்த்தர் தாவீதை நாளுக்கு நாள் உயர்த்த ஆரம்பித்தார், ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார். சமஸ்த இஸ்ரவேலின் ராஜாவாக தேவன் நியமித்தார். தேவனுடைய பிள்ளைகளே, நமக்குள்ளும் இப்படிப்பட்ட ஒரு ஆழமான விசுவாசம் எழும்ப நாம் ஜெபிக்க வேண்டும். ஏனென்றால் சில நேரத்துல டிரான்ஸ்பர் ஆகிற சகோதர சகோதரிகள் சொல்லுவாங்க, பாஸ்டர் எங்களை டிரான்ஸ்பர் பண்ணிட்டாங்க, ஆனா அந்த இடத்துல எப்படி இருக்கும்னு தெரியாது, அந்த மக்கள் எப்படிப்பட்டவங்கன்னு தெரியாது, அங்க தண்ணி வசதி இருக்குமா, டிரான்ஸ்போர்டேஷன் இருக்குமா, அல்லது மெடிக்கல் இருக்குமா, ஸ்கூல்ஸ் இருக்குமா, எங்களுக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர், அங்க எங்களை டிரான்ஸ்பர் பண்ணிட்டாங்க, ஒரே பயமா இருக்கு, கலக்கமா இருக்குன்னு சொல்லி சில தேவ பிள்ளைங்களை ரொம்ப பயந்து கலங்குவார்கள். எல்லாருக்கும் சில நேரத்துல டிரான்ஸ்பர் வரும். ஆனால் சில சூழ்நிலைகளிலே சில காரியங்களை செய்கிறதற்கு ஒரு டிரான்ஸ்பரோ அல்லது மற்ற காரியங்களோ திருமணமோ ஏதோ ஒரு காரியத்தை செய்வதற்கு சிலருக்குள்ள ஒரு பயம் இருக்கும். நான் செஞ்சா என்ன ஆயிடும், அங்க போனா என்ன ஆயிடும் அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். அது அவிசுவாசத்தை கொண்டு வந்து சோர்ந்து போக பண்ணும். ஆனால் தாவீதை பாருங்கள், நான் எங்க போனாலும் என் கூட ஆண்டவர் இருக்கிறார், அவருடைய கை என்னை நடத்தும். அல்லேலூயா. நீங்க எங்க போனாலும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் கர்த்தர் உங்களை நடத்துவார், அவருடைய கரம் உங்கள் மேல் இருக்கும். ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொன்னார், நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று ஆண்டவர் சொன்னார். எபிரேயர் பதினோராம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலே வாசிக்கிறோம், தான் போகும் இடம் இன்னதென்று அறியாமல் விசுவாசத்தோடு புறப்பட்டு போனார். பாருங்கள், ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சொல்லும் போது ஆபிரகாம் தேவனை பற்றி ஆழமாய் இன்னும் அறியாத ஒரு காலம். அவர் கையில பைபிள் இல்லை, அவருக்கு போதனை செய்யக்கூடிய ஆட்கள் இல்லை. ஆனால் அவர் விசுவாசித்தார். தேவனை கண்ட பிற்பாடு, மகிமையின் தேவனை கண்ட பிற்பாடு ஆழமான விசுவாசம் அவருக்குள் இருந்தது. தான் போகும் இடம் இன்னதென்று அறியாத போதிலும் கூட தேவன் சொன்னதை நம்பி புறப்பட்டு போனார். பெரிய அற்புதத்தை ஆண்டவர் அவருடைய வாழ்க்கையிலே செய்தார். கர்த்தர் அவரை உயர்த்தினதை நம் வேதத்திலே வாசிக்கிறோம். இதை பார்க்கிற அருமையான சகோதரா சகோதரி, உங்க வாழ்க்கையில நீங்க சில முடிவுகளை எடுப்பதற்காகவோ அல்லது ஏதோ ஒரு காரியத்தை செய்வதற்காகவோ நீங்க பயந்து கொண்டிருக்கிறீங்களா? கலங்காதிருங்கள். தாவீது சொல்லுகிறது போல நீங்க சொல்லுங்க, கர்த்தர் அங்கேயும் என்னை நடத்துவார், அங்கேயும் அவர் கரம் என்னை பிடிக்கும், அங்கேயும் என்னை ஆண்டவர் கூட இருந்து அற்புதமாய் சுகம் தந்து பலன் தந்து எல்லா போராட்டங்களுக்கும் விலக்கி ரட்சித்து என்னோடு கூட இருப்பார். விசுவாசத்தோடு சொல்லுங்கள், நீங்க எங்க போனாலும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து அற்புதமாய் நடத்துவார். இந்த நாளிலே உங்களுடைய பிரயாணங்கள், உங்களுடைய காரியங்களை தேவன் வாய்க்க பண்ணுவாராக. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அன்பு நிறைந்த பிதாவே, விலையேறப்பெற்ற இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய பிள்ளைகளுக்காக அடியேன் செபிக்கிறேன். தேவனுடைய கரம் உம்முடைய பிள்ளைகள் மேல் வைக்கப்படட்டும். ஆண்டவரே, இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்தையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசு இரட்சகர் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.